அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. சர்வதேச மருத்துவர் எலிசபெத் ஹெலன் பிளாக்பர்ன் அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த உயிரியல் ஆய்வாளரும் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வென்றவருமான எலிசபெத் ஹெலன் பிளாக்பர்ன் அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. ஆஸ்திரேலியா தாஸ்மானியா தீவின் ஹோபர்ட் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் பிறந்தார். பெற்றோர் மருத்துவர்கள் மருத்துவர்களாக பணி செய்தனர். இதனால் குழந்தை பருவத்திலிருந்தே இவருக்கு அறிவியலில், குறிப்பாக உயிரியலில் ஆர்வம் பிறந்தது.